கடந்த பல நாட்களாக நாம் கிறிஸ்தவ இறையியல் எவ்வாறு கட்டமைக்கப்பட்டுள்ளது என்பதை தொடர்ச்சியான எபிசோடுகளின் மூலமாக பார்த்து வருகிறோம். கிறிஸ்தவ இறையியல் இயேசுவின் வரலாற்றிலே இறைத்தன்மையை சேர்ப்பதற்காக நான்கு விதமான பொய்களை கட்டமைத்து புதிய ஏற்பாடு என்ற புத்தகத்தை தயாரித்து வைத்திருக்கிறார்கள். அந்த நான்கு வகையான பொய்கள் என்னென்ன என்பதை இப்பொழுது நாம் பார்க்கலாம். முதலாவது வகையான பொய் என்னவென்றால், யூதர்களுடைய தனாக் என்ற புத்தகத்திலே, அதாவது பழைய ஏற்பாட்டிலே, கிறிஸ்தவர்களுக்கு புரிய வண்ணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பழைய ஏற்பாட்டிலே யாருக்கோ சொல்லப்பட்ட செய்தியெல்லாம் எடுத்து எழுதி அந்த தீர்க்கதரிசியின் பெயரையும் அதிலே செலுத்தி இந்த தீர்க்கதரிசி சொன்னது போலவே நடந்தது என்பது போல எழுதி வைத்திருப்பார்கள். இது முதல் வகையான பொய். அதுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது வகையான பொய் என்னவென்றால், யூதர்களுடைய பழைய ஏற்பாட்டிலே யாருக்கோ சொல்லப்பட்ட செய்திகளை எடுத்து எழுதி விடுவார்கள். ஆனால் நான் முன் சொன்னது போல தீர்க்கதரிசியின் பெயர்களை எல்லாம் அதிலே பதிவிட மாட்டார்கள். அதை வாசிக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்கள் இதை இந்த தீர்க்கதரிசியின் புத்தகத்திலிருந்து தான் எடுத்திருக்கிறார்கள், அல்லது இந்த வரலாற்று புத்தகத்திலிருந்து தான், இந்த சங்கீதத்திலிருந்து தான் எடுத்திருக்கிறார்கள் என்று வாசிக்கக்கூடியவர்களே புரிந்து கொள்ளும் வகையில் நூதனமாக இந்த இரண்டாவது வகையான பொய்யை தயாரித்திருக்கிறார்கள். மூன்றாவது வகையான பொய் என்னவென்று சொன்னால், பழைய ஏற்பாட்டிலே, யூதர்களுடைய பழைய ஏற்பாட்டிலே இருக்கக்கூடிய வசனத்தின் பகுதிகளை நன்கு கவனிக்க வேண்டும். வசனத்தின் பகுதிகளை எடுத்துக்கொண்டு அதை அப்படியே சேர்க்காமல் தங்களுடைய கிறிஸ்தவ இறையியலுக்கு ஏற்றாற் போல அந்த பத்திகளை மாற்றி அதற்கு வேறு ஒரு வடிவத்தை கொடுத்து புதிய ஏற்பாட்டிலே சேர்த்திருப்பார்கள். அதை வாசிக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் இது இங்கிருந்துதான் எடுத்து எழுதியிருப்பார்களோ என்று கூட்டம் கூடி ஆய்வு செய்யும் வகையிலே அதை மாற்றி அமைத்திருப்பார்கள். இதுதான் மூன்றாவது வகையான பொய். முடிந்ததா? நான்காவது வகையான பொய் எப்படி தெரியுமா இருக்கும்? இத்தனை பொய்களை கட்டமைத்து எழுதிவிட்டோம், இனிமேலுமா இந்த நான்காவது வகையான பொய்யும் ஆய்வு செய்ய போறார்கள் என்ற எண்ணத்திலே என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், தீர்க்கதரிசியின் பெயரை பதிவிடவில்லை, வசனத்தையும் பதிவிடவில்லை. சரி, போனால் போகட்டும், மாற்றியாவது எழுதினார்களா? அதுவும் கிடையாது. எந்த வகையிலும் எழுதாமல் எழுதியிருக்கிறபடியே நடந்தது. முடிஞ்சா? எவனும் ஆய்வு செய்ய மாட்டான்ற குருட்டு நம்பிக்கையில இப்படி அவங்க செஞ்சிருக்கிறாங்க. ஆனா ஆய்வுகள் வெளிப்பட்டு விட்டது. பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வசனங்களையும் ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது இவர்கள் சொல்கிறார்கள், முன்னூத்தி சொச்சம் தீர்க்க தரிசனங்கள் இருக்கிறது. ஒரு தீர்க்க தரிசனம் கூட ஒரு தீர்க்க தரிசனம் கூட இயேசு கிறிஸ்துவுக்கு பொருந்தவே பொருந்தவில்லை. இந்த நான்கு விதமான பொய்கள் தான் கட்டமை.